Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாங்க வீடியோக்குள்ளேயே போயிடலாம். நம்ம எந்த ரோட்டில் போயிடணும்னா poonamallee ஐ ரோடு. இங்கே பாருங்க எவ்வளோ டிராஃபிக்கில் மாட்டிக்கணும். அதை சே இப்போ டிராஃபிக் போயிடுச்சு, கூட்டம் தான் குறைஞ்சிச்சு. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே வாங்க போகலாம், அப்படியே பார்த்துட்டே வாங்க கண்டினியூஸாக. அப்படியே பொறுமையாக பார்த்து நான் வேடிக்கை வேடிக்கை அப்படியே நான் பொறுமையாக பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அங்கே எல்லாம் செடி மரம் எல்லாமே இருக்குது. செம்ம வெயில் வேறு, அதுலேயே போன எவ்வளோ டிராஃபிக் பாருங்க, எவ்வளோ வண்டி போகுது. அங்கே க்ரீன் கலர் போர்டு தெரிஞ்சுப்பாங்க. அதில் நான் எங்கே போ அதை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் நான் எங்கே போகிறேன்னு. ஏ வாங்க, கொஞ்சம் நம்ம ஹாஸ்க ஹாஸ்பிட்டலுக்கு கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கிட்ட நெருங்கிட்டோம், இன்னும் இன்னும் கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ ரைட்டில் நான் கட் பண்ணி போக போகிறேன். வாங்க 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 வாங்க. சுவைன்னு டர்னிங்கில் திரும்புங்க. hospital அதோ வந்து விட்டது பாருங்க. வாங்க கிட்ட போக போகிறோம். வாங்க வாங்க, கிட்ட வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். கிட்ட அங்கே எங்கே வந் எங்கே வந்திருக்கோம்னு பார்க்க போகிறீங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். திரும்ப போகிறோம். நாங்கள் வந்திருக்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்களா? இது பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, பாருங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அரவிந்த் கண் மருத்துவமனை தான். எனக்கு வந்து ஐ செக்கப்புக்காக நான் வந்திருக்கேன். அப்பா வந்து இப்போ பார்க்கிங் ஏரியாவுக்கு போக போகிறாங்க. வாங்க போவோம். அப்பா சுவாய் சுவாய் வாங்கப்பா வாங்கப்பா. என்னப்பா இவ்வளோ பொறுமையாக போறீங்க, பாஸ்தா போங்கப்பா, டர்னிங்களை திரும்புங்கப்பா. ஸ்டீம் ஸ்டீம் ஸ்டீம். வண்டி நிறையா நிக்குது, எங்கே விடுறதுன்னே தெரில. அங்கங்கே வண்டி. பாப்பா அங்கே கேஸ் இருக்குப்பா, நிறுத்திங்கப்பா. அங்கெல்லாம் இப்போ இடம்லாம் இருக்கு. அங்கே இடம்லாம் இருக்குப்பா, நிறுத்துங்கப்பா. என்னப்பா நீ? ஆ நிறுத்திட்டாங்க எங்கள் அப்பா. நான் சொன்னோன்னே பா என்ன வழி, நான் ரெஸ்ட் ஆகிட்டேன். எஸ் அம்மா, கீழே கொஞ்சம் பூ தான் இருக்குது, காமிங்களா, அழகாக இருக்குது. வா, செம்பருத்தி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எல்லா செடியும் அழகாக இருக்கு. என்ன மாதிரியோ குட்டி பூந்து அதுவும் அழகாக தான் இருந்துச்சு. எல்லா பூவுமே அழகாக தான் இருந்துச்சு. அப்படியே கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக காமிங்கம்மா. ஏய் நல்லா இருக்கு, என்ன மாதிரி சாஃப்டாக தொட்டு போட்டாது, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. புசு புசு. வாங்க அப்படியே நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் என்ட்ரி ஆகும். நான் நாங்கள் என்ட்ரி ஆக போதும், வாங்க போகலாம். இனிமே தான் என்ட்ரி.
நான் குடுகுடுன்னு ஓடிட்டேன்ப்பா, ஓடி போகிறேன். ஆ நான் உள்ளே போக போகிறேன். இந்த டோர் பக்கத்து ஒரு ஒரு புத்தர் சிலை பாருங்க, அது எனக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எங்கள் அப்பா கிட்ட நான் கேண்டீனில் சாப்பிட்டு போகலான்னு கேட்டேன். எங்கள் அப்பா செப்ப முடிச்சிட்டு வந்து சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. எனக்கு வேணும் வேணும்னு நான் அடம் முடிச்சு, ஆனால் வாங்கி தரல. செப்பக்கு முடிச்சுட்டு வாங்கி தர சொல்லி நான் அடி போனேன். இப்போ நம்ம லிஃப்ட்டில் போக போகிறோம். இப்போ நம்ம வந்து டூ not ஒன்னுக்கு தான் போகிறோம். சர்ன்னு போக போகிறோம். டூ not ஒன்னு தப்பாக சொல்லிட்டு டூ not two வந்தாச்சு. டூ not first floor வந்தாச்சு. தப்பாக சொல்லிட்டு டூ not one தான். ஏன்னா நான் இங்கே வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். சின்ன பசங்க ஒரு ரூமுக்கு நம்ம அந்த ரூமுக்கு போயிடுவோம். என்ன என்ட்ரன்ஸ் சிஸ்டர் யாருமே இல்லை. என்ன பண்ணுறது முழிச்சிட்டு இருக்கோம். இந்த டோர் வேறு ஓப்பன் பண்ணி பார்த்தா திறக்க தெரியல. சரி என்ன பண்ணுறது அப்படி இப்படி நான் நடந்துட்டு இருந்தேன். இந்த ரூம் தான். சிஸ்டர் யாரும் இல்லை. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். எங்க எங்ககிட்ட கேட்டால் அவங்க வந்து என்ட்ரி போட்டுட்டு இருக்காங்க. என் பேர் யாருக்குன்னா தெரியுமா? என் பேர் சிவமயில்ஜித். அவங்க என்ன சிவ மஜில் ஜித்துன்னு போட்டாங்க. இன்னும் கொடுமைப்பா இது. என் பேர் சிவமயில்ஜித்துன்னு அடுத்து சொன்னேன். என் கால் வச்சு சத்த ரிவிஷன் மாதிரி ஏறி உக்காந்துக்கிட்டேன். ரொம்ப கால் எங்கள் செப்பக் பண்ண ரூமுக்கு போகிறோம். இங்கே என்ட்ரி முடிச்சாச்சு. பார்த்துட்டு இங்கே வந்து ஹோல்சேலில் வச்சுருக்க பாருங்க, அது உள்ள ஹவுஸ் தெரிஞ்சுது. என்ன வச்சாங்க பார்த்து நல்லா இருந்துச்சு. நல்லா புல்லு தான் இருந்துச்சு. நான் வெயிட் பண்ணுறேன், கூப்பிடுவாங்க, அப்போ தான் போகணும். கூப்பிட்டாங்க, அந்த ரூமுக்கு போகிறேன்.
ஆ.
சொல்லி கடையை போய் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சிஸ்டர். அங்கே டிவிக்கு நம்பரை ஒன்று ஒன்றா சொல்ல வேண்டியதுதான். Two zero seven two zero four two five two.
செகண்ட் ரூம்லேருந்து தேர்ட் ரூமுக்கு வந்தாச்சு.
ஐயோ, கண்ணாடி வந்து
இங்கே எப்போ கூப்பிடுவாங்கன்றது தெரில. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண இப்போ கூப்பிட்டாங்க. போயிட்டு இருக்கேன். போயிட்டேன் உள்ள. உள்ளே அனுப்புவாங்கன்னு பார்த்தேன். சிஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டேன். அதுக்கு நான் அக்காந்தேன். இப்போ திரும்பி அது கூப்பிட்டாங்க செக் பண்ணுறதுக்கு. எங்கள் அக்கா சொல்லியிருக்காங்க அந்த பிளாக் கலர் சேரில். எங்கள் அப்பாவை நான் பக்கத்தில் அக்கா சொன்னால் அவங்க வாட்டுக்கு நின்றுட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா உள்ள கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்க. எட்டி எட்டி பார்த்தா கூப்பிடவே இல்லை. இப்போ கூப்பிட்டாங்க. அக்கான்ட்டேன். எங்கள் அம்மா நிற்கிறாங்க. இப்போ எனக்கு மருந்து ஊற்ற போகிறாங்க. ட்ராப்ஸ் ஊற்ற போகிறாங்க. ஃபஸ்ட்டு வாட்டியே ரெண்டு ட்ராப்ஸ் விட்டாங்க. ஆஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து தேர்ட் ட்ராப்ஸ் விடுவாங்க. ட்ராப்ஸ் ஊற்றி இந்த சைடு வளைஞ்சிதா பஞ்சை வச்சு அந்த ட்ராப்ஸ் கீழே வந்தால் தொடச்சி விட்டாங்க. காட்டன் அது. கண்ணை இப்போ திறக்க முடியாது. கண்ணை மூடிட்டே தான் வரணும். ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடிக்கணும்னு சொன்னாங்க. எப்படி வரும் பாருங்க. வந்து அக்கா
நாலு ட்ராப்ஸ் ஊற்ற சொல்லுங்க. நாலு ட்ராப்ஸ் எனக்கு ஊற்றுறதுக்கு பதில் இவருக்கு ஊற்றிடுங்க. கை இந்த ஆட்டம் தான் செய்யும்.
தூங்குடா கொஞ்ச நேரம்.
கைக்கும் கண்ணுக்கும் என்ன சம்பந்தம்?
மருந்து சேர்க்க வந்தா.
கை சேர்க்கணும், அது சேர்க்காங்க.
ஏய்.
உழுவுது. No, yes, no. How are you?
தூரமா இருக்கு.
ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. திரும்ப ட்ராப்ஸ் ஊற்ற கூப்பிட்டாங்க. அதனால போகிறேன். போயிட்டேன். உள்ள திரும்ப உள்ளே போயிட்டு ட்ராப்ஸ் ஊற்றிட்டு அதே மாதிரி நான் தான் கண்ணை மூடிட்டு திரும்பி செகண்ட் ரூமுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. தேர்ட் ரூமுக்கு அனுப்புகிறாங்க, செகண்ட் ரூமுக்கு அனுப்புகிறாங்க. எந்த ரூமில் தான் போய் உட்காரு?
எங்க
திரும்பி நம்ம செகண்ட் ரூம்லேயே வந்து உட்காரு. அது எங்கே அனுப்பிச்சி விடுவாங்களோ.
இங்கே அம்மா, இது என்ன ஃப்ளோரு?
இது நம்பர் டூ.
திரும்பி இங்கே வந்து செகண்ட் ரூம், திரும்ப கண்ணாடி போட்டு நல்லா செக் பண்ணுவாங்க.
நம்பர் டூவா? இப்போ நம்பர் ரெண்டு.
நீ கூப்பிடுற வரைக்கும் வெயிட் பண்ணணும்டா.
திரும்பியும்
சரி.
அது எங்கே அப்படியே விளையாண்டு இருக்க வேண்டியதுதான்.
ஃபஸ்ட்டு நம்பர் த்ரீக்கு போனோமா?
நம்பர்
ஃபஸ்ட்டு இங்கே நம்ம நம்பர் டூக்கு வந்தோமா?
நம்பர் டூ நம்பர்
அப்புறம் நம்பர் த்ரீக்கு போயிட்டு ட்ராப்ஸ் ஊற்றுனோமா? இப்போ நம்பர் த்ரீலேருந்து திரும்பி நம்பர் டூக்கே அமுச்சிட்டாங்க. ஏய், கண்ணு க்ளோஸ் பண்ணி சாஞ்சு உட்கார்றா.
நம்பர்
இப்படியே கண்ணை கட்டி கண்ணை மூடிட்டு இப்படியே கையை கட்டி அப்படியே உட்காரணும். ஏய், கண்ணுக்கிட்டலாம் கை வைக்கக்கூடாது. எடு எடு எடு,
நம்ம கண்ணாடி கொடுத்தாங்களா கொடுக்க மாட்டாங்களா? புது கண்ணாடி
அப்படியே தூங்கு கொஞ்ச நேரம்.
ரொம்ப கடுப்பேத்துறீங்க. கேட்கல.
ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு. அங்கே கூப்பிடல, அதனால வேடிக்கை பார்க்க அங்கே வந்தேன். நாங்கள் வந்தோன்னு அந்த ரோடு தான் தெரிஞ்சுது, அந்த பார்க்கிங் தான் தெரிஞ்சுது. அம்மா அந்த சைடு கொஞ்சம் காமிங்க.
என்னதுடா?
அதோ அங்கே பாருங்க, நாங்கள் பார்க்கிங் விட்ட இடம் அது.
ஓடி பாருங்க. ஐயோ,
நான் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா இருக்கு. அப்படியே ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். வந்து பார்க்குறேன், சுற்றி பார்க்குறேன், திரும்பியும் வந்து வரேன்.
கீழே உட்காந்து.
டிங் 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 கூப்பிட்டாங்க. இப்போ நம்ம செப்பக்கு போயிடுவோம். நம்ம அப்போ செக் பண்ணோம்ல, அதே தான். கண்ணிலையும் ஹவுஸ் தெரியும், செடி இருக்குன்னு சொல்லி அதே தான். திரும்பி அதே மாதிரி பண்ணுறாங்க. மருந்து ஊற்றுனால திரும்பி அதே மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி பண்ணாங்க.
நேர் நேர்
என்னோடய வெயிட் பார்த்தா வந்து என்னோட நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன், எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்தேன்.
அவனுக்கு தெரியல, கண்ணு மங்கலாக இருக்கனால தெரியல.
நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன்னு பாருங்கள்.
இருபது கிலோ எட்டு கிராம்.
ஹைட் வந்து ஒன் டுவெண்ட்டி இருக்கேன். ரூமில் கொடுத்தாங்க, திரும்பி ரூமுக்கு வந்தாச்சு. அது அந்த கண்ணாடி போட்டு வந்து நம்பர் சொல்ல சொன்னாங்களே, அதுக்கு தான் அதை தான் திரும்பியும் பண்ணுறாங்க. பண் நம்பர் சொல்கிறேன்னு சொல்லிட்டே தான் இருக்கேன். குட்டி நம்பர் தெரில. அதனால இன்றைக்கி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா பேர் நம்பரும் சொல்லிட்டேன். ஒரு ரெண்டு மூணு நம்பர் சின்னதில் சொன்னேன், அது தெரிலன்னு சொல்லிட்டேன். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க, தெரில. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி சொன்னேன். ரெண்டு மூணு நம்பர் தெரில. புரட்டி புரட்டி எடுக்கிறாங்க. இப்போ ஓ முடி ஓகே முடிஞ்சிச்சு. வெளியே வந்துட்டோம். ஓகே, கடவுளும் மூடி இருந்தது. இருபத்தாறு கழிச்சு டாக்டர் பார்க்க சொன்னாங்க. எத்தனை வாட்டி டாக்டர் பார்க்க? Second floor, third floor, second floor. வெளியே வந்து டா டாக்டர் கூப்பிட போகிறாங்க. அதனால நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டாக்டர் உள்ள வர சொல்லுவாங்களான்னு எட்டி பார்க்குறேன். ஒரு வழியாக கூப்பிட்டு அக்கறை வச்சுட்டாங்க. இப்போ செக் பண்ணுறேன். இதில் ஒரு ஸ்மைலிங் பொம்மை இருக்கும், கரெக்டாக பார்க்கணும். அப்புறம் செக் பண்ணுவோம். டாக்டர் பார்த்து வெளியே வந்தாச்சு. அடுத்து நான் டாக்டர் பார்க்க சொன்னாங்க, பார்க்க போயிட்டு இருக்கேன். நானும் பேசிட்டே கை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு. அப்படியே இப்படி வந்து பார்த்துட்டே வாங்க. மிஸ்ட்டு ஜாலியாக பேசினாங்க. நம்ம நம்ம ரூமுக்கு போக போகிறோம். உள்ளே போயிட்டோம். டோர் ஓப்பன் பண்ண போகிறேன், உள்ளே போக போகிறேன். வாங்க அப்படியே நடந்து போகலாம், நடந்து போகலாம், நடந்து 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 டாக்டர் கூப்பிடும்போது போங்கன்னு சொன்னாங்க. டாக்டர் கூப்பிடும்போது போவோம், கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க.
யார்?
ஆனால் இங்கே வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான், என்ன பண்ணுறது, போர் அடிக்குது.
அதோ இருக்குல்ல சவிதா.
அப்பா அமைதியாக பேசாமல் உக்காருன்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா பேசாமல் உக்காருன்னு சொல்கிறாங்க. நானாக போய் வேடிக்கை பார்த்துட்டு ஒரு இடத்துல உட்கார முடியல, சும்மா ஏறி நின்றுட்டு இருந்தேன்.
என்னடா நோண்டுற? ஆ,
ஏறி ஏறி இறங்கி இறங்கி ஏறி பார்த்தேன். திரும்பி ஏறுறேன், திரும்பி இறங்குறேன். டாக்டரை பார்க்க போகிறேன். பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆமான்னு கேட்டேன்.
கண்ணாடி மாற்ற சொல்லியிருக்காங்க, ட்ராப்ஸ் வாங்க சொல்லியிருக்காங்க.
மருந்து வாங்கும், ஊ தரும், திருப்பி முதல்ல இருந்து ஊ தரும், கருப்பா வருது.
இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
என்ன பண்ணுறது?
ஐயோ, இதெல்லாம் வேணாம்.
பவர் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க, அதனால தான் நான் வேறு கண்ணாடி வாங்க போகிறேன். அடுத்து ஒரு ட்ராப்ஸ், ஜிஞ்சர் ட்ராப்ஸ் ஒன்று எழுதி கொடுத்துருக்காங்க. நம்ம கண்ணாடி ஷாப்பில் போதும். இப்போ என்ன கண்ணாடி வாங்கலாம்னு பார்க்கலாம்.
நல்லா இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஒரு ஒரு கண்ணாடியாக போட்டு போட்டு பார்க்குறேன், எது செட் ஆகுதுன்னு. இந்த பாப்பா கியூட்டாக அங்கே இங்கேயும் விளையாண்டுட்டு இருந்தது.
கையெடுத்துட்டு.
ஒரு ஒரு ஃப்ரேமாக போட்டு பார்க்குறேன், எது எது செட் ஆகுதுன்னு.
ம்,
என்ன பண்ண
கீழே வந்து இன்னொரு கண்ணாடி ஷாப் இருக்குது, அங்கே போக சொல்லிட்டாங்க. இங்கே வந்து ட்ராப்ஸ் வாங்குறேன்.
எல்லாமே எடுத்துக்கோ.
வாங்கின இப்போ அந்த ட்ராப்ஸ் வாங்கிட்டு கீழே போவோம்.
பூமிக்கு
கீழே போகலாம் வாங்க.
இது ஃப்ரீ வேணாம், விடக்கூடாதுடா.
போய் போகிறோம். அவங்க தான் லாஸ்ட்டாக செலக்ட் பண்ண போகிறோம்.
வாங்க.
டன்.
Done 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 டிங். வந்தாச்சு. வந்தா வந்தாச்சு. வேறு ஷாப்பை தேடி போயிட்டே இருக்கும். கண்ணாடி ஷாப் வந்துடுச்சு. டோரை ஓப்பன் பண்ணிட்டு திரும்ப உள்ளே போக வேண்டியதுதான். இங்கேயும் மேலே ஏறி உக்காந்தாச்சு.
இங்கேயே படுத்துட்ட வாடா.
ஆ வந்து வெளியே வந்து டயர்டாக பார்த்துட்டேன்.
ஆ போகலாம் வா, ஸ்கூலுக்கு எடுத்துன்னு வந்துடுவாங்களாம், வா போகலாம்.
பிளாக்கும் ப்ளூவும் சேர்ந்த மாதிரி கண்ணாடி தான் இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ஃபஸ்ட் அங்கே போய் சாப்பிட்டுட்டு ஆ சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் வா.
சாரி சாரி செலக்ட் பண்ணியிருக்கேன்.
இல்லை, அங்கே என்ன இருக்கு?
அதே எனக்கு வந்து உளுந்தவடை தான் ரொம்ப பிடிக்குமா, அதனால எனக்கு உளுந்தவடை வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போகிறேன். அப்படியே போயிட்டு இருக்கோம்.
ஆமாடா.
வெளியே ஷாப்புக்காக சரி போகலான்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கோம். ஏ வாங்க போகலாம் சாப்பிட்றதுக்கு. அப்படியே வாங்க, அப்படியே சுற்றி பார்க்கலாம். ஏ அப்பா அப்படியே மேலே ஏறுங்க, அப்படியே போகலாம். ரொம்ப அழகாக இருக்கு. சாப்பிட ஒரு கேக் கிடைச்சிருச்சு. வாங்க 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 போவோம். இங்கே தான் நம்ம அக்கார போகிறோம். அக்கா இருந்தாச்சு. இப்போ உளுந்த வடை நான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிடலாமா?
பாட்டு நான் ஃபஸ்ட்டு
என்னடா வாங்கின கேண்டீனில்?
நான் வாங்கினேன்னா டேய் ஹேண்ட் வாஷ் பண்ணி சாப்பிட்றான்னு சொல்லிட்டாங்க. அது ஹேண்ட் வாஷ் பண்ணேன். ஹேண்ட் வாஷ் பண்ண போகிறேன். கையும் கழுவிட்டேன். சாப்பிட போகிறேன்.
உளுந்த வடை
என்னோட உளுந்த வடை வந்து விட்டது.
வந்த உடனே அபக்குன்னு உட்காந்துங்கண்ணா.
நான் ஒரு வாய் என் வயிற்றுக்குள்ள போய்விட்டது. ஒரு கடி கடி கடி. நாங்கள் என்ன சாப்பாடை வச்சிருக்கோம் பாருங்க. மிளகாய் கிள்ளி சாம்பார், கார பொரியல், உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரி கொஞ்சம்
நீ பக்கத்தில் கலரி
நான் அவனை கலரியே தின்னு வந்துட்டேன் நான்.
பண்ணியிருந்தாங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து எனக்கு வந்து ரைஸ் மாதிரி தந்து எங்கன்னு வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா நானும் சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் விளையாண்டோம்.
நான் தான் வின்னர். ஏப்பா
எங்கள் அப்பாவும் நானும் ரன்னிங் ரேஸ் வச்சோம். லாஸ்ட்டில் எங்கள் அப்பாவால் ஓட முடியலையே. நான் நான் தான் ஃபஸ்ட்டு ஓடினேன். இந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எங்கள் அம்மா இங்கே வாங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு நான் கூப்பிட்டேன்.
இந்த அசிங்கமாயிடுச்சு. செடி அழகா இருக்கு, அதனால இதுக்கு
இந்த செவுலாம் எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. பட்டர்ஃப்ளை தான் வரைஞ்சிருக்காங்க. எங்கள் வண்டி நான் பார்க் பண்ணாலும் அந்த இடத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே பின்னாடி தான் வந்து போயிட்டுருக்கோம்.
இந்த பூ வந்தோடனே இந்த பூ பார்த்தேன் பிக்கணும்னு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் ஆசை வந்துச்சு. அதனால பிரித்தோம். இடம் ரொம்ப அழகாக இருக்குல்ல. அங்கங்கே வந்து மஞ்சள் கலர் பூவாக இருக்குது. எங்கள் அம்மாட்ட பேசி அந்த பூவை பார்த்து சிரிச்சுட்டே வந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்கு, நீட்டாக இருந்துச்சு. எல்லோ கலர் எனக்கு நானே தெரியல. எங்கள் அம்மா அப்போ
அங்க பாரு, சரி, அங்க பாரு, அங்க பாரு. ஆ, அழகா.
அப்போ உப்பு ஏறிக்கினேன் நான். எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. எங்கள் அப்பாவும் என் கூட ஜாலியாக விளையாண்டாங்க. நம்ம வண்டியோட நேரம் வந்துச்சு. இனி என்ன பண்ண, கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே வண்டியை கொஞ்சம் தூரம் போய் திரும்பிக்கலாம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி உட்காந்து எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நான் உட்காந்து பார்த்தா ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து போயிட்டு இருந்தேன். இப்படி உட்கார விட மாட்டாங்க. இவ ஜாலியாக இருக்கனால இன்னைக்கு கொஞ்ச நேரம் உட்கார வச்சாங்க. இடம் தான் பார்க்க ரொம்ப பச்சை பச்சேன்னு இருக்கு. அப்படியே நம்ம கேட்டுக்கிட்ட வரப்போகிறோம். அவங்க ஒரு ரவுண்டு ரவுண்டாக வச்சுப்பாங்க பாருங்களேன். ஒன்று welcome welcome ஒன்று இருக்கு பாருங்களேன். அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். பாய் பாய்
அப்படியே ஃபாஸ்ட்டாக போயிட்டு நில்லுங்க.
பாய். சரி, பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்து பெல் வந்து அழுத்தி விடுங்க.
ஷேர் பண்ணுங்க.
அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ வரும். பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.